அதிகாரம் 12. 12வது அதிகாரத்தில் ஏசப்பா ஓய்வு நாளில் என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறது இருக்குது. ஒரு ஓய்வு நாளில் ஏசப்பா வயல்வெளியில் பயிரெல்லாம் இருக்கும்ல, அந்த பயிர் வழியாக நடந்து போகிறாங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது சீசர்கள் பசியாக இருக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களோட கையால் அந்த பயிர்களை அப்படி பறித்து வாயில் போட்டு சாப்பிட்டுக்கிட்டே போகிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த பரிசேயர் ஏசப்பா கிட்ட வந்து கேட்பாங்க, உங்கள் சீசர்கள் ஓய்வு நாளில் செய்யத்தகாத காரியத்தை செய்கிறாங்க. ஓய்வு நாளில் ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு இருக்குது, ஆனால் உம்முடைய சீசர்கள் ஓய்வு நாளில் அந்த பயிரை பறித்து சாப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுவாங்க. அதுக்கு ஏசப்பா பதில் சொல்லுவாங்க. என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, தாவீதும் அவனோடு பழைய ஏற்பாட்டில் தாவீதும் அவனோடு கூட இருந்தவங்களும் பசியாக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, தேவாலயத்தில் தேவ சமூகத்து அப்பத்தை எடுத்து சாப்பிடுவாங்க. ஆனால் ஆசாரியர்கள் மட்டும்தான் தேவ சமூகத்து அப்பத்தை சாப்பிடணும். ஆசாரியர்கள் தவிர வேற யாரும் அதை சாப்பிடக்கூடாது. ஆனால் தாவீதும் அவனோடு இருந்தவங்களும் ரொம்ப பசியாக இருந்ததுனால அதை எடுத்து சாப்பிடுவாங்க அப்படின்னு எழுதியிருக்குது. அதனால் அந்த தேவாலயத்தை பார்க்கிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார், மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஏசப்பா அங்கேருந்து ஒரு ஜெப ஆலயத்துக்கு போகிறாங்க. அப்போ அந்த ஜெப ஆலயத்தில் ஒரு சூம்பின கையை உடைய ஒரு மனிதன் இருக்கிறான். இந்த பரிசேயர்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஏசப்பா எப்படியோ இந்த சூம்பின கையுடைய மனுஷனுக்கு சுகம் கொடுப்பாங்க, நம்ம அப்போ ஏசப்பாவை குற்றம் சுமத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துக்கிட்டு ஏசப்பாட்ட வந்து கேட்பாங்க, ஏசப்பா ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குவது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ ஏசப்பா சொல்லுவாங்க, உங்களுக்கு யாருக்காவது ஒரு ஆடு இருந்து அந்த ஆடு ஓய்வு நாளில் ஒரு குழிக்குள்ளே விழுந்துருச்சுன்னா நீங்கள் அதை தூக்கி விடுவீங்களா விட மாட்டீங்களா? விடுவீங்க தானே. அப்படி இருக்கச்சுல ஆட்டை பார்க்கிலும் மனுஷன் விசேஷித்திருக்கிறான், அதனால ஓய்வு நாளில் நன்மை செய்வது நியாயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூமின கையை உடையவனை பார்த்து சொல்லுவாங்க, உன் கையை நீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் நீட்டுன உடனே அவனோட கை மறு கையை போல ஆயிருது. உடனே இந்த பரிசேயருக்கு ஏசப்பா மேலே பயங்கர கோபம் வந்துடுது. அவங்க என்ன பண்ணுறாங்க, வெளியே போய் ஏசப்பாவை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பாவுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஏசப்பா அங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க. ஏசாயா தீர்க்கதரிசி இப்படி ஏசப்பாவை பற்றி ஒரு பழைய ஏற்பாட்டில் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காரு. என்னது அப்படின்னா, அவர் ஜெயம் கிடைக்கிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார் அப்படின்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி இயேசுவை பற்றி சொல்லியிருக்காங்க. எதை முறிக்க மாட்டாருன்னா நெறிந்த நாணலை முறிக்க மாட்டார். எது வரைக்கும்? ஜெயம் கிடைக்கிற வரைக்கும். எதை அணைக்காமல் இருப்பார்? மங்கி எரிகிற திரியை அணைக்காமல் இருப்பார்னு சொல்லிட்டு இயேசுவை பற்றி தீர்க்க தரிசனமாக ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஊமையனும் குருடனுமாய் இருக்கக்கூடிய ஒரு பிசாசு பிடித்த மனிதனை ஏசப்பா கிட்ட கொண்டு வராங்க. ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, அவனை சொஸ்தமாக்கி அவன் பேசவும் காணவும் செய்ய பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பரிசேயர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏசப்பா வந்து பிசாசுகளின் தலைவனாகிய பெயெல்செபூல் அப்படிங்கிறவனால தான் ஏசப்பா வந்து பிசாசை துரத்துறாங்க. பிசாசுகளின் தலைவனால தான் ஏசப்பா இந்த பிசாசெல்லாம் துரத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பாக்கு விரோதமாக பேசுகிறாங்க. அப்போ ஏசப்பா சொல்லுவாங்க, ஒரு மனிதனுக்கு எந்த பாவங்களும் மன்னிக்கப்படும், ஆனால் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக, அதாவது ஆவியானவருக்கு விரோதமாக சொல்லப்படுகிற எந்த ஒரு பாவமும் மன்னிக்கப்படாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ஏசப்பா வந்து ஆவியானவரால் தான் இந்த அற்புதங்கள் எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அதை பரிசேயர் எப்படி குற்றம் சாட்டுறாங்க? பிசாசின் தலைவனாகிய பெயெல்செபூலால தான் ஏசப்பா இந்த அற்புதங்கள்லாம் பிசாசெல்லாம் துரத்துறாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, ஆவியானவருக்கு விரோதமாக பேசப்படக்கூடிய எந்த ஒரு தூஷணங்களும் உங்களுக்கு மன்னிக்கப்படாது. ஒரு மரம் எதினால் அறியப்படும்னா அதோட கனியை வச்சு தான் அது என்ன மரம்னு சொல்லி சொல்ல முடியும். அதே மாதிரி தான் இருதயத்தின் நிறைவை தான் வாய் பேசும். நல்ல மனுஷன் தன்னுடைய நல்ல பொக்கிஷமாகிய இருதயத்திலிருந்து நல்ல வச்சு பேசுவான். ஆனால் கெட்ட மனுஷன் தன் இருதயமாகிய கெட்ட பொக்கிஷத்திலிருந்து கெட்ட வச்சதான் எடுத்து பேசுவான். சரியா? இருதயத்தில் என்ன இருக்கோ அதுதான் வாய் பேசும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேதபாரகரும் பரிசேயரும் ஏசப்பா கிட்ட ஒரு அடையாளம் கேட்குறாங்க. அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, யோனா தீர்க்கதரிசியம் அடையாளமாக சொல்கிறாங்க. யோனா தீர்க்கதரிசி அடையாளமாக சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா, யோனா வந்து இரவும் பகலும் 3 நாள் ஒரு பெரிய மீனுக்கு வயிற்றுல இருப்பார். அதே மாதிரி தான் மனுஷகுமாரனும் இரவும் பகலும் 3 நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நினிவே பட்டணத்தார் வந்து யோனாவோட பிரசங்கத்தை கேட்டு மனம் திரும்பினாங்க. ஆனால் யோனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார்.
நியாய தீர்ப்பு நாளில் இந்த நினிவே பட்டணத்தார் உங்களுக்கு விரோதமாக எழும்புவாங்க. எப்படி எழும்புவாங்க? எங்கள் காலத்தில் ஏசப்பாலாம் கிடையாது. அப்படி இருந்துமே நாங்கள் வந்து யோனாவோட பிரசங்கத்தை கேட்டு நாங்கள் மனம் திரும்பணும். ஆனால் இயேசுவே வந்து உங்களுக்கு பிரசங்கம் பண்ண பிறகும் நீங்கள் மனம் திரும்பலன்னு சொல்லி உங்களை பார்த்து குற்றம் சாட்டுவாங்க. யார்? நினிவே பட்டணத்தார் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. அதே போல் சாலமோன் ராஜாவுடைய ஞானத்தை கேட்கறதுக்காக தென் தேசத்து ராஜஸ்திரீ சாலமோன் கிட்ட வருவாங்க. நியாயத்தீர்ப்பு நாளில் இந்த தென் தேசத்து ராஜஸ்திரீ வந்து உங்களை பார்த்து குற்றம் சாட்டுவாங்க. எப்படி? சாலமோனுடைய ஞானத்தை நான் கேட்டேன், ஆனால் ஏசப்பாவோட ஞானத்தை நீங்கள் கேட்கறதுக்கு மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து குற்றம் சாட்டுவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி இருக்கச்சில, இப்படி ஏசப்பா ஜனங்களோடு பேசி கொண்டு இருக்கச்சில ஏசப்பாவுடைய தாயாரும் சகோதரரும் ஏசப்பாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு வாராங்க. அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு மனிதன் ஏசப்பா கிட்ட போய் சொல்லுவாங்க, ஏசப்பா உங்களை பார்க்குறதுக்கு உங்கள் தாயாரும் சகோதரரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஏசப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன சொல்லுவாங்கன்னா, யார் என் தாயார், யார் என் சகோதரர் அப்படின்னு சொல்லிட்டு தம்முடைய சீசர்களை பார்த்து கையை நீட்டுவார். நீட்டி சொல்லுவார், பரலோக இவர்கள்தான் என் இதோ இவர் என் தாயும் என் சகோதரரும் இவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ யார் ஏசப்பாவுடைய சகோதரனும் சகோதரியும் தாயுமா இருக்கிறாங்க? பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க.